வணக்கம். நம்ம கூட எப்போதுமே நல்லா பேசிக்கிட்டு இருந்த ஒருத்தர் திடீர்னு நம்ம கூட பேசக்கூடிய நேரத்தையும் வார்த்தைகளையும் குறைச்சிக்கிட்டாங்க அப்படின்னாவே இதுவும் ஒரு விதத்துல நிராகரிப்பு தான் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு அவங்கள விட்டு நாமளே விலகி வந்துடுறது அவங்களுக்கும் நல்லது, நமக்கும் நல்லதுங்க. நம்ம வாழ்க்கையில கவலை, கண்ணீர் இது எல்லாமே இருக்கக்கூடாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா யார் மேலையா இருந்தாலும் அளவோட பாசத்தை வைங்க. ஒருத்தவங்க மேல நம்ம அளவுக்கு மீறி பாசத்தை வைக்கிறதுனால அந்த பாசத்தை அவங்க மிஸ்யூஸ் பண்ணிட்டு போறப்போ அந்த வலிய நம்மளால தாங்கிக்க முடியாதுங்க. கடைசி வரைக்கும் கவலையும் கண்ணீரும் நம்மள வந்து ஒட்டிக்கிட்டே இருக்குங்க. நம்மளுடைய மௌனம் நம்ம கூட இருக்கிறவங்கள எப்ப பாதிக்கலையோ அப்பவே தெரிஞ்சுக்கலாம் அவங்களுக்கு நீங்க முக்கியம் கிடையாது அப்படின்னு. உன்கிட்ட வந்து மத்தவங்களை பத்தி குறை சொல்ற ஒருத்தர் கட்டாயமா உன்னை பத்தியும் மத்தவங்க கிட்ட போய் குறை சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி பர்சனை நீங்க அவாய்ட் பண்ணிடுறதா உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீ நீயாகவே இரு. பிடித்தவர்கள் நேசிக்கட்டும், பிடிக்காதவர்கள் யோசிக்கட்டும், விரும்பியவர்கள் இருக்கட்டும், விரும்பாதவர்கள் விலகி போகட்டும். சோ நம்மளுடைய வாழ்க்கையில நாம நாமளாவே இருக்கலாங்க. வாழ்க்கையில நம்மளை விட்டுட்டு போன உறவுகள் மறுபடியும் நம்ம கூட வந்து ஒட்ட நினைச்சாங்க, இல்ல அவங்க கூடவே நம்ம தொடரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தயவு செஞ்சு அந்த சூழ்நிலைய அப்படியே கட் பண்ணிடுங்க. ஏன்னா அவங்க மறுபடியும் உங்ககிட்ட வந்து பேசும்போதோ இல்ல உங்க கூட பழகும் போதோ அவங்களுடைய வார்த்தையில மட்டும்தான் மாற்றம் இருக்குமே தவிர அவங்களுடைய மனசுல அதே வஞ்சகம், அதே அழுக்கு, அதே விஷத்தன்மை இது எல்லாமே அப்படியே தான் இருக்கும். சோ இந்த மாதிரி விட்டு போன உறவுகள் மறுபடியும் வந்து ஒட்ட நினைச்சாங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த இடத்துல அவங்கள நீங்க கட் பண்றதுதாங்க நல்லது. அதே மாதிரி அடுத்தவங்களை பத்தி அதிகமா நாமளும் தெரிஞ்சுக்க வேணாம், நம்மளை பத்தியும் அடுத்தவங்க கிட்ட அதிகமா சொல்ல வேணாம். இந்த ரெண்டு விஷயமுமே நம்மளுடைய நிம்மதியை தான் கெடுக்கும். சில நேரங்கள்ல சில மனுஷங்களை அவங்க பார்த்தாவே நம்ம மேல கோவம் கோவமா வரும். அதாவது சில மனுஷங்க நமக்கு பண்ணிட்டு போன அந்த துரோகத்தை நினைச்சு ஆத்திரம் தான் அதிகமா வரும். அந்த சமயத்துல ஆத்திரத்தோட இருக்கிறத விட அமைதியா இருக்கிறது தான் நமக்கு நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி ஒரு இடத்துல நாம தடுமாறி விழுந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நாம விழக்கூடிய வேகத்தை விட எழக்கூடிய வேகம் அதிகமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மள தோற்கடிக்கணும்னு இல்ல, நம்மள பார்க்க கூட ஒருத்தன் பயப்படுவான். அதனால நம்ம எப்போதுமே வாழ்க்கையில ஒரு இடத்துல தடுமாறி விழுறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல அடுத்த செகண்டே அதை விட பல மடங்கு நம்ம வேகமா எழுந்திருக்கும் பொழுதுதான் நம்மளுடைய பலம் அந்த இடத்துல இருக்குங்க.
ஒரு சிலர்லாம் வந்து பணம் பணம் பணம்னு பணத்தை மட்டுமே முக்கியமா வந்து பணத்துக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அவங்க கிட்ட போய் சொல்லுங்க, இந்த பூமியை தவிர வேற எங்கேயுமே பணம் செல்லுபடி ஆகாது அப்படின்னு. சோ இது எல்லா விஷயமுமே நம்மளுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தாங்க. அளவுக்கு மீறி இதுக்கு மேல நம்ம யாரையும் தேடி போக கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு தான் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே. சோ இந்த கருத்துக்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.